வணக்கம். சமூகத்தின் உலகச் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஹமாஸ் கமாண்டர் முகமது டெய்ப் இறந்துவிட்டதாக இஸ்ரேல் உளவு தகவல். ஹமாஸிற்கு எதிரான போராட்டத்தில் டெய்ப் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்க மைல்கல் கேலண்ட். ஹமாஸ் தலைவர் இறுதி ஊர்வலம், இஸ்ரேலுக்கு மரணம் என கொந்தளிக்கும் மக்கள். 460 பகுதிகளுக்கு நிலச்சரிவு அபாயம், அச்சத்தில் பொதுமக்கள். அதிகரிக்கும் போர் பதற்றம், உடனடியாக வெளியேற உத்தரவு. ஹமாஸ் தலைவர் ஹனியேயின் மரணத்தினை தொடர்ந்து தற்போது ஹமாஸ் தளபதி முகமது டெய்ப் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் கூறுகின்றது. இதன்படி ஹமாஸ் கமாண்டர் முகமது டெய்ப் ஜூலை 13ஆம் தேதி வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக உளவுத்துறை உறுதிப்படுத்தியுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. தெற்கு காசாவில் அல் மவாசியில் இடம்பெயர்ந்த மக்கள் வசிக்கும் கூடாரங்களை தாக்கிய தாக்குதலில் 90க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். ஆனால் அவர்களில் டெய்ப் இருந்தது உறுதிப்படுத்தப்படவில்லை. அவர் தாக்குதலை தவிர்த்துவிட்டதாக ஹமாஸ் கூறியது. இருப்பினும் இஸ்ரேல் தனது உளவு தகவலின் அடிப்படையில் ஹமாஸ் கமாண்டர் முகமது டெய்ப் ஜூலை 13ஆம் தேதி வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக உறுதிப்படுத்தி தெரிவித்துள்ளது. இருப்பினும் இது தொடர்பில் ஹமாஸ் தரப்பில் எவ்வித உறுதிப்படுத்தப்பட்ட தகவலும் கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஹமாஸிற்கு எதிரான போராட்டத்தில் டெய்ப் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்க மைல்கல் என கேலண்ட் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் பாதுகாப்பு மந்திரி யோவ் காலண்ட் காசாவில் ஒசாமா பின்லேடன் என்று முத்திரை குத்தப்பட்ட ஹமாஸ் தளபதி டெய்ப்பை மரணமானது காசாவில் இராணுவ மற்றும் ஆளும் அதிகாரம் கொண்ட ஹமாஸை அகற்றும் செயற்பாட்டில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல் என்று டெய்ப் கொலையை பாராட்டினார். ஜூலை 13 இராணுவ நடவடிக்கை டெய்ப்பை குறிவைத்து டஜன் கணக்கிலான பொதுமக்களை கொன்றது ஹமாஸ் சிதைந்து கொண்டிருக்கின்றது என்பதை பிரதிபலிக்கின்றது என்று அவர் கூறினார். ஹமாஸ் போராளிகள் குழு ஒன்று சரணாலயம் அல்லது அவர்கள் ஒழிக்கப்படுவார்கள். இஸ்ரேலின் பாதுகாப்பு ஸ்தாபனம் ஹமாஸ் போராளிகளை படுகொலைக்கு திட்டமிட்டவர்கள் மற்றும் குற்றவாளிகள் ஆகிய இருவரையும் பின்தொடரும். இந்த பணி நிறைவேறும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்று தனது எக்ஸ் பதிவில் கூறினார். ஹமாஸ் தலைவரின் இறுதி ஊர்வலம் ஈரான் தலைவர் அஜதுல்லாவின் தலைமையில் நடக்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதற்கு இஸ்ரேல் மீது ஈரான் குற்றம் சாட்டியதோடு அதற்கு பழி வாங்குவதாகவும் சபதம் செய்துள்ளது. இந்த நிலையில் இஸ்மாயில் ஹனியேயின் உடல் தோஹாவில் அடக்கம் செய்யப்படுவதற்கு முன்பு அவரின் இறுதி ஊர்வலம் ஈரான் தலைவர் அஜதுல்லாவின் தலைமையில் நடத்தப்படவுள்ளது. தெஹ்ரான் தாக்குதல் குறித்து இஸ்ரேல் கருத்து தெரிவிக்க மறுத்த நிலையில் ஈரான் எனும் இஸ்லாமிய குடியரசின் பிரதேசத்தில் தியாகியாகிய இஸ்மாயில் ஹனியேயின் இரத்தத்திற்கு பழி வாங்குவது எங்கள் கடமை என அயதுல்லா தெரிவித்தார். புதன்கிழமை அதிகாலை முதல் ஹனியேயின் படுகொலையை கண்டித்து மக்கள் பலர் ஈரான் முழுவதும் உள்ள நகரங்களின் வீதியில் இறங்கி கோஷமிட்டனர். குறிப்பாக தெஹ்ரானின் பாலஸ்தீன சதுக்கத்தில் கூடிய 100க்கும் மேற்பட்டோர் இஸ்ரேலுக்கு மரணம், அமெரிக்காவிற்கு மரணம் என்று தமது ஆவேசத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். ஹமாஸ் தலைவரின் மரணம் நிச்சயம் காசா போரில் பெரும் திருப்பத்தினை ஏற்படுத்தப் போகின்றது என எதிர்பார்க்கப்படுகின்றது. தென்னிந்திய மாநிலமான கேரளாவில் கனமழையால் பாரிய நிலச்சரிவுகள் ஏற்பட்டதை அடுத்து பலர் உயிரிழந்த நிலையில் தற்போது பல பகுதிகளுக்கு நிலச்சரிவு அபாயம் விடுக்கப்பட்டுள்ளது. வயநாடு மாவட்டத்தில் உள்ள மலைப்பாங்கான பகுதிகளில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை பெரும்பாலான மக்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் கனமழை மற்றும் ஒரு முக்கியமான பாலம் இடிந்து விழுந்ததால் தடைப்பட்டுள்ளது. அவசர கால சேவைகள் இன்னும் சென்றடைய முடியாத பகுதிகளில் சுமார் 100 பேர் சிக்கியுள்ளதால் பலி எண்ணிக்கை மேலும் உயரும் என அதிகாரிகள் அஞ்சுகின்றனர். இந்த நிலையில் கேரள மாநிலத்தில் வயநாடு மட்டுமின்றி இடுக்கி, பாலக்காடு, மலப்புரம் மற்றும் பத்தினம்திட்டா ஆகிய மாவட்டங்களிலும் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலத்தில் 460 பகுதிகளில் நிலச்சரிவு மற்றும் மண் சரிவு ஏற்பட வாய்ப்பு காணப்படுகின்றது. கேரள மீன்வளம் கடல் அறிவியல் பல்கலைக்கழக ஆய்வின்படி 32 இடங்களில் 30% அதிகமாகவும் 76 இடங்களில் 20% அதிகமாகவும் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளது. வயநாட்டில் வைத்திரி, தொண்டர்நாடு, பொழுதானா, திருநெல்வேலி, வெள்ளமுண்டா, தரியோடு, முப்பைநாடு, பதிஞ்சசராதா உள்ளிட்ட பகுதிகளிலும், இடுக்கியில் கொக்கையார், மறையூர் உட்பட 20 இடங்களிலும், மலப்புரத்தில் அமரம்பலம், கருளை, சோக்காடு, கருவரக்குண்டு உள்ளிட்ட இடங்களிலும், பாலக்காட்டில் 3 இடங்களிலும், பத்தினம்திட்டா மாவட்டத்தில் அருவாப்புலம், சீதாத்தோடு, சித்தர் ஆகிய இடங்களிலும் நிலச்சரிவு ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையே மோதல்கள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதால் லெபனானில் உள்ள தமது பிரஜைகளை உடன் வெளியேறுமாறு அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் ஆஸ்திரேலிய நாடுகள் உத்தரவு பிறப்பித்துள்ளன. லெபனான் தலைநகர் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தளபதி ஒருவர் கொல்லப்பட்டார். இந்த தாக்குதலை அடுத்து ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் ஆஸ்திரேலியர்கள் லெபனானில் இருந்து விரைவாக வெளியேற வேண்டும் என்று ஆஸ்திரேலிய அரசாங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. அதேபோன்று அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவும் இதே கோரிக்கையை தங்கள் நாட்டு மக்களிடம் விடுத்துள்ளன. இதேவேளை சுமார் 15,000 ஆஸ்திரேலியர்கள் லெபனானில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2021 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி லெபனான் வம்சாவளியைச் சேர்ந்த சுமார் 5 லட்சம் பேர் ஆஸ்திரேலியாவில் வசிப்பதாக தெரியவந்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.